வாங்க Apoorvaa's Virunduக்கு இன்றைக்கி நம்ம நல்லா சுவையான சிக்கன் கிரேவி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்து நீங்கள் புலாவோட, பரோட்டா, சப்பாத்தி, பிளெயின் சாதம் எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். செய்யறதுமே ரொம்ப சிம்பிளாக, அதே சமயத்தில் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் தாளிக்கிறதுக்கு ரெண்டு துண்டு பட்டை, நட்சத்திர சோம்பு, கிராம்பு, அது கூடவே சோம்பு ஒரு டீஸ்பூன் வச்சுருக்கேன். அந்த மசாலா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா நிறம் மாறிட்டு ப்ரௌன் கலராக வதங்கி வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் கிரேவி நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலராக மாறி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டோம்னா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போயிடும், தக்காளியுமே நல்லா குழஞ்சி வதங்கி வந்துடும். ஒரே சமயத்தில் நமக்கு ரெண்டு வேலையும் முடிஞ்சிட்டு இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வதங்கிட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையுமே போயிட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் முக்கால் கிலோ சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த சிக்கனை இதில் சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கணும், இந்த மசாலாவோடு நல்லா கலந்து வர்ற மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. நம்ம ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, மசாலாவோடு சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டால் மட்டும் போதும். இப்போ பார்த்தா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க. அந்த மசாலாவில் நல்லா ஊறி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூடி வச்சுருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆகுது. தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்காம தான் வச்சுருந்தோம். லைட்டாக தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்த பிறகு இப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டு இதில் காரத்துக்கு வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த சிக்கன் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகுத்தூள் மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டுத்தையும் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு எல்லாம் நல்லா அந்த மசாலாலாம் ஒட்டி வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லாவே கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு இது வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்க்காம நான் மீடியம் சைஸ் தேங்காவில் அரை மூடி தேங்காய் எடுத்து முதல் பால் ரெண்டாவது பால் ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து வச்சுருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு எம்எல் அளவுக்கு இருக்கும், அதை சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த மாதிரி தண்ணி சேர்த்து வேக வைக்காமல் தேங்காய் பாலில் சிக்கன் வேக வச்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். நம்ம இதை அப்படியே ப்ளெயினாக நம்ம சாப்பிட்றதுக்கும் சரி, கிரேவியாக வச்சு சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வேக விட்டோம்னா நமக்கு நல்லாவே சிக்கன் வெந்து வந்துடும். இப்போ இது மூடி அப்படியே இருக்கட்டும். இப்போ மூடி வச்சுருந்து கொஞ்சம் நேரம் ஆகுது. நல்லாவே பார்த்தீங்கன்னா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா சமயத்தில் தேங்காய் பாலாம் அரைச்சி சேர்த்துருக்கதால் அடி பிடிச்சிடும். கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி எடுத்து இடையில கலந்து விட்டு நம்ம வேக விட்டுடலாம். இப்போ இதை மூடி வச்சிடுறேன். கலந்து விட்டுட்டு இப்போ நான் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை கலந்து விட்டு வச்சது கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் கிட்ட ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் ஓரளவுக்கு வற்றிட்டு கொஞ்சம் திக்கான கிரேவியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கும். உங்களுக்கு இந்த அளவுக்கு கிரேவி இருந்தால் போதும்னா நீங்கள் இப்போவே மல்லி இலை கருவேப்பிலை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சமே கெட்டியாக வச்சுக்கிறதுக்கு போகிறேன். அதுக்காக நான் இப்போ மூடி போடாமல் இதை ஓப்பன்லேயே திறந்து வச்சுருந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா கலந்து விட்டோம்னா இன்னுமே கிரேவி நமக்கு நல்லா திக்காகி கிடைக்கும். ஆனால் இன்னொரு அஞ்சு நிமிஷம் நான் அப்படியே விட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிட்டு முன்னாடி விட நல்லா திக்காகி வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி இருந்தால் பிடிக்குமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ கடைசியாக அதில் கொஞ்சமாக பொடி நறுக்கின மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு நல்ல சுவையான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.